நீங்கள் யோகா சார்ந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யோகி 96 சேனல் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தைப்பூசத்துடைய மகிமைகள் பற்றி பார்க்க போகிறோம். தைப்பூசம் அப்படிங்கிறதோடைய சிறப்புகளை பார்க்க போகிறோம். இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் அன்று நடக்கக்கூடிய நிகழ்வு. அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று இந்த பூச நட்சத்திரம் இணைவதை தான் நம்ம தைப்பூசம் அப்படிங்கிறோம். தை மாதம் அப்படிங்கிறது மகரத்தில் சூரியன் உள்ள நுழையக்கூடிய மகர சங்கராந்தி. அதாவது மகரத்துல சூரியன் இருக்கும். கடகம் அப்படின்னு சொல்றது அம்பாளுடைய வீடு, சந்திரனுடைய வீடு. அந்த கடகத்தில் சந்திரன் இருக்கும். அதாவது மகரத்துக்கு எதிர் வீடாகிய கடகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நாளை நம்ம பௌர்ணமிங்கிறோம். அந்த பௌர்ணமி அன்று பூச நட்சத்திரமும் இணைவது தைப்பூசம். இந்த தைப்பூசம் அதோடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வரலாறு தான் அந்த தைப்பூசத்துடைய வரலாறு. அசுரனை அழிப்பதற்காக வேண்டி முருகப்பெருமான் அவதாரம் எடுக்கிறார். அதாவது சிவனுடைய நெத்தி கண்ணில இருந்து 6 பொறிகள் தெரிச்சு உழுவுது. அந்த 6 பொறிகளும் 6 குழந்தையாக மாறுது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுறது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த 6 குழந்தையும் அம்பாள் வந்து சேர்த்து இப்படி அணைக்கிறப்போ அந்த 6 குழந்தையும் ஒன்னா இணைந்து 6 முகமாகிய முருகப்பெருமானாக உருவாகும். அந்த 6 குழந்தையும் ஒன்னா இணைத்த நாள் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் முருகன் இணைந்த நாள். அதே போல தைப்பூசத்தன்னைக்கு தான் அம்பாளுடைய சக்தி ரூபத்தை முருகன் பெற்ற நாள். அதனால அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இந்த தைப்பூசம் கொண்டாடப்படுறது. அம்பாளுடைய வேல், சக்தி வேலை பெற்ற நாள், முருகன் பெற்ற நாள் இந்த தைப்பூசம். அதே போல உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அனைவரும் இந்த தைப்பூசத்தை கொண்டாடிட்டு வராங்க. இந்தியா மட்டும் இல்லாம மலேசியா, மொரிசியஸ், சிங்கப்பூர், இப்படி ஐரோப்பா, ஆஸ்திரேலியா போன்ற இடங்களில் கூட இந்த தைப்பூசம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த தைப்பூசத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்று முருகனை வணங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷம். குறிப்பாக முருகனுடைய மூல மந்திரங்களை நாம் சொல்வது நல்லது. ஓம் சரவண பவ அல்லது முருகா முருகாங்கிற மந்திரங்களையோ சொல்லணும். அல்லது கந்தாபுராணத்துடைய போற்றி பாடல், மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடிவைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. கந்தபுராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லக்கூடிய அற்புதமான போற்றி. இந்த போற்றியை நாம் சொன்னா முருகனுடைய அனுகிரகத்தை பெறலாம். அதே போல முருகா அப்படிங்கிற வார்த்தையை என்று சொல்லுவது ரொம்ப விசேஷம். முருகா முருகா என ஓதும் தவத்தினர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைய வியாதி அடைந்து நையார். ஸோ வியாதியே வராது. தைப்பூசத்தன்று முருகனை வழிபட்டால் வியாதி வராது. அதுவும் பழனியில் இருக்கக்கூடிய ஞான தண்டாயுத பாணியை சென்று வழிபடுறது ரொம்ப விசேஷம். பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை போய் முருகனை எப்படியாவது தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேட்கையோட போய் முருகனை பார்ப்பாங்க. அரோகரா அப்படிங்கிற வார்த்தையே இந்த தைப்பூசத்துல தான் உருவானது. அரோகரா அப்படிங்கிறது சிவனுடைய நாமத்தை குறிக்கக்கூடியது. அது முருகனுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டதாக மாற்றப்பட்டது. அதாவது சக்தியும் சிவனும் இணைந்த நாள் இந்த தைப்பூசம். அம்பாளும் சிவனும் தனியா இருந்தாங்க, சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்தாங்க. அதாவது சிவன் பாதி சக்தி பாதி, இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக உருவான நாள் இந்த தைப்பூசம். அதே போல உலகம் தோன்றி, உலகம் முதல்ல அக்னி பிளம்பாக இருந்து அடுத்து நீராக வந்தது. முதல் முதலில் உயிரினங்களை தோற்றுவித்தது பிரகிருதி, அம்பாளுடைய ரூபம். அம்பாள் தான் முதல்ல இந்த உலகத்துல உயிரினத்தை உருவாக்குறது. அந்த உருவாக்கிய நாள் தைப்பூசம். இந்த தைப்பூசத்தன்று நாம் முருகனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலன் தரும். தைப்பூச விரதம்னே ஒன்று பேர் உண்டு. மார்கழி மாதத்திலிருந்து 48 நாட்கள் விரதம் இருந்து இந்த தைப்பூச விரதத்தை நிறைவு செய்வாங்க. இந்த தைப்பூசத்தன்று நாம் என்ன இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யறோமோ, என்ன மனதில் நினைக்கிறோமோ அது நீங்கும். குறிப்பாக என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாம செய்த கர்மாக்கள், நம்ம செஞ்ச பாவங்கள், முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய தாய் தந்தையர் செஞ்ச பாவங்களா இருக்கலாம், அல்லது இந்த பிறவியில் செஞ்ச பாவங்களா இருக்கலாம். இந்த மூன்று பாவங்களையும் நீக்குவது இந்த தைப்பூச விரதம். தைப்பூசம் இம்மைக்கும் மறுமைக்கும் அப்படிம்பாங்க. இந்த ஜென்மத்துல நம்ம ஏதாவது கஷ்டம் அனுபவிச்சாலும் இந்த தைப்பூச விரதம் இருந்தான்னா மறு ஜென்மா வரைக்கும் அது தொடரும், மறு ஜென்மத்துல வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல முருகனுடைய காரக அனுக்கிரகம் அப்படின்னு நம்ம பாக்குறப்போ, முருக பக்தர்கள் பழனி தான் போய் வணங்கணும் இல்லை, உங்க ஊர்லயே இருக்கக்கூடிய முருகனை தைப்பூசத்தன்று தரிசிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த கடகத்தில் சந்திரன், மகரத்தில் சூரியன் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நாள் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு அன்னதானம் யாராவது கொடுத்தீங்கன்னா அது கோடி பலன்களான புண்ணியமாக மாறும். தைப்பூசத்தன்று ஒரு 10 பேருக்குனாலும் சாப்பாடு போடணும். அதுவும் முருக பக்தர்களோ அல்லது அடியார்களுக்கோ நம்ம சாப்பாடு போட்டால் கோடி பலன் அன்னைக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி, அந்த சூரியன் சந்திரனுடைய பார்வை, சந்திரன் பார்த்தீங்கன்னா ஆட்சி ஸ்தானத்தில் பார்வையை பெற்றிருக்கக்கூடிய நாள், சிவனுடைய ரூபமா விளங்கக்கூடிய சூரியன் மகரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய நாள். இந்த இரண்டும் ஒன்னா சேர்றப்போ நம்ம தானங்கள், குறிப்பாக அன்னதானம் செய்யறது ரொம்ப விசேஷம். தைப்பூசத்தன்று எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் அது வெற்றி மேல் வெற்றியாக அமையும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க.
அந்த காலத்துல தைப்பூசத்து அன்னைக்கு தான் ஏதாவது தொழில் தொடங்குவாங்க. அதாவது புதிதாக ஏதாவது தொடங்கணும், ஏதாவது செய்யணும்னா தைப்பூசத்தன்று தொடங்குவாங்க. அந்த காலத்தில் ஒரு வழக்கு உண்டது, கல்வி எழுத்து ஆரம்பிக்கிறது தைப்பூசத்துல ஆரம்பிப்பாங்க. அதாவது விஜயதசமியில பண்றது அது ஒரு தாத்பரியம். தைப்பூசம் அன்றும் புதிதாக தொடங்குவது. இப்போ புதிதாக ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா தைப்பூசத்துல வாங்குவாங்க. அல்லது ஒரு கடை தொடங்குறாங்க, இல்ல புதிதாக வியாபாரம் தொடங்குறாங்க அப்படின்னா தைப்பூசத்துல தொடங்குவாங்க. நீங்க அப்படி ஏதாவது தைப்பூசத்தன்று தொடங்குனீங்கன்னா அது ரொம்ப சிறப்பான ஒரு வெற்றியாக அமையும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் முருகனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் இந்த சேனல் மூலமா பிரார்த்திக்கிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.